Thaiveedu November ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. சுசீலாவதி வில்சனுக்கு ஆத்மார்த்தமான வணக்கம். வாசிப்பவர் ஜெயஸ்ரீ சதானந்தன். தந்தை என்று ஈழத்தமிழர்கள் கொண்டாடிய தந்தை செல்வநாயகம் அவர்களின் மகளான சுசீலாவதி சுசிலி வில்சன் அவர்கள் டொரண்டோவில் காலமானார். தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறிக் கெட்டும் பாழ்பட்டு நின்றதாமோர் பழந்தமிழ் ஈழந்தன்னை மீள்விக்க வந்த தந்தை என்று தமிழர்களால் ஒரு காலத்தில் கொண்டாடப்பட்டவர் இலங்கையின் மூத்த தமிழ் அரசியல் கட்சிகளில் ஒன்றான தமிழரசு கட்சியின் தலைவர் எஸ் ஜே வி செல்வநாயகம் அவர்கள். பல தசாப்தங்களாக வன்முறையற்ற கண்ணியமான அகிம்சை போராட்ட அரசியலால் தமிழர்களுக்கான கூட்டாட்சி சிவில் உரிமைகளை பெற போராடிய தமிழ் அரசியல்வாதியாக தந்தை செல்வா இருந்தார். அவர் உண்மையை எல்லோரிடமும் தேடும் ஓர் உன்னத மனிதரின் அடையாளம். ஜனநாயக தூண்டுதலின் மூலம் அமைதியான தீர்வுகளை தேடும் ஒரு பெரிய தமிழ் வரலாறாக இருந்தவர். தந்தை செல்வா அவர்களின் மூத்த மகளான திருமதி சுசீலாவதி சுசிலி வில்சன் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் எட்டாம் நாள் டொரண்டோவில் தனது தொன்னூற்றேழாவது வயதில் காலமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் இரண்டாம் நாள் இலங்கையின் யாழ்ப்பாண மாவட்டத்தின் தெல்லிப்பளையில் பிறந்த சுசிலி அவர்கள் ஆளுமையும் அர்ப்பணிப்பும் கொண்ட துணிச்சலான பெண்மணியாக திகழ்ந்தார். அவர் தனது தந்தையின் அரசியல் பரப்புரைகளுக்கு பக்கபலமாக நின்று உதவினார். பொருளாதாரத்தில் இளங்கலை பட்டப்படிப்பை நிறைவு செய்த அவர் பின்னர் ஐக்கிய ராச்சியத்தில் தேடல் மிகுந்த ஆய்வுகளுடன் கூடிய நூலகருக்கான முதுகலை மேற்படிப்பை மேற்கொண்டு ஒரு திறமைமிக்க நூலகராக தேர்ச்சி பெற்றார். அவர் தான் வளர்த்து கொண்ட அனுபவங்களின் துணையோடு பொதுப்பணிகளில் சிறந்து விளங்கினார். தன்னோடு பல்கலைக்கழகத்தில் கற்ற அரசறிவியல் மேதையான ஏ ஜே வில்சன் என்னும் அறியப்பட்ட அல்ஃபிரட் ஜெயரட்னம் வில்சனை தனது கணவராக தேர்ந்தெடுத்தார். டாக்டர் வில்சன் இலங்கை மற்றும் தமிழ் அரசியலில் முன்னணி கல்வியாளராக மிளிர்ந்தவர். இலங்கையில் பல ஆண்டுகளாக விரிவுரையாளராக பணியாற்றிய அவர் பேராதனை பல்கலைக்கழகத்தில் அரசறிவியல் துறை ஆரம்பிக்கப்பட்ட போது அதன் முதலாவது தலைவராக நியமிக்கப்பட்டவர். பின் கனடாவின் நியூ பிரான்ஸ்விக் பல்கலைக்கழகத்தின் அரசியல் பேராசிரியராக பணியாற்றி மறைந்தவர். பல புலம்பெயர்ந்தவர்களைப் போலவே சுசிலியும் இலங்கை, கனடா ஆகிய இரு வேறு தேசங்களில் வாழ்ந்தார். கனடாவிலுள்ள நியூ பிரன்ஸ்விக் மாகாணத்தின் நியூ பிரன்ஸ்விக் பல்கலைக்கழகத்தில் நூலகராக பணியாற்றினார். அகதி பெண்களின் முன்னேற்றத்திற்கான பல அமைப்புகளோடு பயணித்தார். தன் மூன்று குழந்தைகளையும் மிகுந்த அன்புடன் வளர்த்தார். மல்லிகாவை வழக்கறிஞராகவும் மைதிலி, குமணன் ஆகியோரை மருத்துவர்களாகவும் ஆக்கி மகிழ்ந்தார். மெலனியும் மத்தேயும் அவரை ஒரு மென்மையான ஆசிரியராகவும் அன்பான பாட்டியாகவும் அறிந்திருந்தனர். இவரது இளைய சகோதரரான வழக்கறிஞர் சந்திரகாசன் அவர்கள் தமிழகத்தில் ஈழத்தமிழ் அகதிகளின் மறுவாழ்வுக்காக ஈழத்தமிழ் ஏதிலியர் மறுவாழ்வுக் கழகம் என்ற அமைப்பை நடத்தி வருகிறார். ஊக்குவிப்பு தொகைகளால் மானுட அவலங்களுக்கு மாற்றுத் தேடலாம் என சுசிலி அவர்கள் தன் துணைவரின் உதவியரோடு டொரண்டோ பல்கலைக்கழக காப்பகத்துக்கு பங்களித்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று தமிழின படுகொலையின் போது அவர் சேகரித்து பாதுகாத்து சாட்சியாக இலங்கைக்கு வெளியே கொண்டு வந்த முக்கிய ஆவணங்கள் டொரண்டோவின் ஸ்காப்ரோ பல்கலைக்கழகத்தில் உள்ள எஸ் ஜே வி செல்வநாயகம் மற்றும் ஏ ஜே வில்சன் காப்பக ஆவண தொகுப்புகளின் அடித்தளமாக உள்ளன. இதன் மூலம் எதிர்கால சந்ததியினர் தமது வரலாற்றை படிக்கவும் கற்றுக்கொள்ளவும் அறிந்துணரவும் முடியும். சிறப்புமிக்க அம்மையாரின் இழப்பில் தாய் வீடும் துயர் உறுகின்றது. அவர் இப்போது எங்களுடன் இல்லை என்றாலும் சுசிலி அம்மையாரின் நீங்கா நினைவுகள் அவர் பேரன்போடு வளர்த்தெடுத்த சமூக மனங்களிலும் உதவிய சமூகங்களிலும் என்றும் வாழும். மலர்களுக்கு பதிலாக ஏ ஜே வில்சன் காப்பக நிதியத்துக்கு நன்கொடைகள் வழங்கப்படலாம் என குடும்பத்தார் வேண்டுகின்றனர். அம்மையாருக்கு எம் ஆத்மார்த்தமான வணக்கம். அவரது இறுதி வணக்க நிகழ்வுகள் அக்டோபர் இருபத்தைந்தாம் நாள் டொரண்டோவில் நடைபெற்றன. நன்றி.